ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் முகம் தொட்டு விடு தங்கமே. இந்த வாராகி தாயின் முகத்தை தொட்டு விடு தங்கமே, உன் விருப்பம் நிறைவேறும். ஆம் தங்கமே, உன் விருப்பம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. கேள், முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு, மகிழ்ச்சி அடைவாய். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல திருப்பம் தரப்போகிறேன். இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்புகிறாய்? நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் உன் கையிலா உள்ளது? உன்னால் நடக்கவும் இல்லை. என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை கைவிடுவேனா? என்னால் எப்படி உன்னை கைவிட முடியும்? வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதல் பகுதி விதியும் கர்ம வினையும் மட்டும்தான். மறுபகுதிதான் அவரவர்களோட மனம். காரணம், எதிரி என்பவர் வெளியில் இருப்பவர் அல்ல, மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே இருக்கிறது. ஆயிரம் விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கலாம், நேர்மறையாகவும் நடக்கலாம், எதிர்மறையாகவும் நடக்கலாம். ஆனால் அதை நீ எப்படி பார்க்கிறாய், எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டால் யோசிக்கக்கூடாது, தப்பு என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே தொடர்ந்து தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளிவர முயற்சிக்க வேண்டும். தப்பை தப்பாக எடுத்துக்கொள்ளாமல், தவறு என்று ஒத்துழைக்கவும் முடியாமல், தவறு என்று ஒத்துக்கொள்ளவும் முடியாமல், தவறை தவறாகவே நினைத்தால் என்ன செய்ய முடியும்? தவறை ஒத்துக்கொள், தப்பில்லை, ஏதோ அறியாமல் செய்த தப்பு என்று விட்டு விடுவார்கள். ஒரு ஒருவாக துளைத்து எடுத்து அந்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் வரை உன் மனம் வலியை ஏற்படுத்தி கொள்ளிரும். வலியை பொறுத்துக்கொள், ஆனாலும் பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்க வந்துவிடும். வருத்தப்படக்கூடாது, கலங்காதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. துன்பத்தை பெரிதாக நினைக்கும் சந்தோஷத்தை இழந்துவிடக்கூடாது. உன் கூடவே இருந்து குழிபறித்து கொண்டு இருக்கிறார்கள். நீ நல்லதற்காக அவர்களுக்கு சொன்னாய், அவர்களோ வேறு இடத்தில் சென்று உன்னை போட்டு கொடுக்கிறார்கள். இல்லை இல்லை, போட்டு கொடுக்கவில்லை, உன்னை இழிவாக பேசுகிறார்கள். நீ சரியாகத்தான் அவர்களிடம் சொன்னாய்.
உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளது, அதை நான் தருகிறேன் என்று தானே சொல்கிறேன். நீ உன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கணும். இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள். நிறைய அடிபட்டு விட்டாய், அவமானமும் பட்டு விட்டாய், நாளை என்ன நடக்குமோ என்று பதறிக்கொண்டுள்ளாய். வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நல்லதுக்குத்தான் சொன்னாய். அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டார்களோ இல்லை, தவறை இப்போ சொல்ல வருகிறேன், தவறை எடுத்துக்கொண்டார்களோ, தவறை ஒப்புக்கொள்ளாமல் உன்னை கைகாமிச்சு விட்டார்களா என்று தெரியவில்லை. மனம் தடுமாறுகிறது, வேண்டாம். எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது, வேண்டாம். இதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று இந்த வாராகி தாயிடம் எப்படி என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது, கேட்கிறது. எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது யோசித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய், திணறுகிறாய், புலம்புகிறாய், கத்துகிறாய். என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்கிறாய். இதுதான் உண்மை. என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த இடத்திலேயே நிற்கிறாய். ஆனால் உனக்குள் நிறைய விஷயங்கள் ஓடுகிறது. நல்ல விதமாக செய்ய முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்கிறது. என் பிள்ளைக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பது மனிதனின் மன இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. நீ என் பிள்ளை, வாராகி தாயின் பிள்ளை. மனதை ஒருநிலைப்படுத்து. உன் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாவிட்டால் என் முகத்தை பார், என் முகத்தை உற்றுப்பார், உனக்கு தெளிவு கிடைக்கும், உன் மனநிலை மாறும். என் தாய் இருக்கிறாள் என்று நம்புவாய். உன் வாராகி தாய் சொன்னால் சொன்னபடி செய்து காட்டுவாள் தங்கமே. உன் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டதால் தான் உனக்கு நான் இப்போது கண்ணில் தென்பட்டுள்ளேன். இனி நல்ல நேரம்தான் உனக்கு. இனி பார், உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை பார்த்து பயப்படக்கூடாது. இது தெய்வ கணக்கு. இன்னும் எத்தனை நாள் நீ இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய்தானே? நான் உன்னை எத்தனை முறை அறிவுரை கொடுத்திருக்கிறேன். அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்க நினைக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ துடித்து கொண்டிருக்கிறாய். உனக்கென்று ஒரு நாள் வரும், உன் தாய் வழி காட்டுவேன், அன்றைக்கு பேசலாம் என்று இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? பலனில்லை. உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது, இருக்கக்கூடாது, நிற்கக்கூடாது என்றுதான் உன் தாய் சொல்கிறேன். முதல்ல உன் எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை விட்டுவிடு. நீயாக கற்பனை பண்ணிக்கொள்கிறாய்.
நடப்பதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறாய். உனது கெட்ட கர்மாக்கள் தீரட்டும், உன்னை விட்டு போகட்டும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவளுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். நீ நடந்து போவதற்கான பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே பாதையாக மாறிவிடும். சோதனை காலத்தில் மிக பொறுமையாக இருக்கணும். மேகங்கள் கூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. என் முகத்தை பார், என் முகத்தை தொட்டுவிடு. உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், தெளிவு பிறக்கும், மனதில் ஒரு உறுதி கிடைக்கும். பிறருக்கு சங்கடம் தருகிறது எல்லாம் செய்யாமல் தவிர்த்து உனது பார்வையை என் பக்கம் திருப்பு. முதலில் உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு விரக்திகளை தூர எறிந்துவிடு. அப்போதுதான் நீ செய்யும் காரியத்தில் முழுமையாக ஈடுபட முடியும். நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து செலவழிக்கக்கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், அதையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவதுதான் நல்லது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றி தான் புதைந்துள்ளது. நடப்பதை பார்த்து பயப்படக்கூடாது. காலத்தின் கட்டாயத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதை கடந்து வெற்றி பெற்றுவிடு, இதை கடந்து வெற்றி பெறு என்றுதான் சொல்கிறேன். கண்ணீர் விடக்கூடாது. உன்னை அழ வைத்து பார்த்தவர்களை என்ன செய்யப் போகிறேன் என்று மட்டும் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையோடு முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்கிறாய். வேண்டாம், நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தக்கூடாது. அதில் கற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நீ நினைத்த செயலை தொடங்கு. எந்த ஒரு செயலுக்கும் நம்பிக்கை தளராமல் செய்வதற்கு முடிவெடுத்துக்கோ. மற்றவர்களின் ஆட்டத்தையெல்லாம் எப்படி அடக்கணும்னு நான் பார்த்து கொள்கிறேன். இந்த தாய் எதற்கு இருக்கிறேன்? என் பிள்ளைக்காகத்தான் இருக்கிறேன். நீ நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ நான் ஆசீர்வதிப்பேன் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.